நண்பர்களே, நம்ம Valli jothidam அறக்கட்டளை மூலமாக இந்த கன்றுகளை நடுவதற்காக இந்த கன்றுகளெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கோம். நூற்றுக்கணக்கான கன்றுகள் வந்துருச்சு. இது 4-5 இங்கே இருக்கக்கூடிய ஏரியாவில் உள்ள கோயில்களில் பூரா நட போகிறோம். அந்த அளவுக்கு இந்த கன்றுகளை ஏற்றி கொண்டு வந்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது வந்து நம்மளால் முடிந்ததை செய்வோம். இந்த மரங்களை நடுவோம், மழை பெறுவோம். மக்களுக்கு அந்த கோவில்கள் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்களில் மரமே இல்லாமல் இருக்குது. மரங்களே இல்லை, நிழலே இல்லை. அந்த ஆலயங்களை போட்டு பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு பண்ணையிலேருந்து கன்றுகளை வாங்கியாந்து இறக்கி வச்சுருக்கோம். நல்லதே செய்வோம் நண்பர்களே. இது வந்து ட்ரஸ்ட்டு மூலமானு நான் மட்டும் செய்யணும்னு இல்லை, எல்லாரும் செய்யலாம். அதுக்கு விருப்பப்படுறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம். இந்த கன்றுகளை நம்ம நடவு செய்கிற போது, அதாவது இந்த மரக்கன்றுகளை நம்மளுடைய கோவில்கள், குலசாமி கோயிலோ இஷ்ட தெய்வங்களோ எந்த தெய்வங்களையும் மரக்கன்றுகளை நடும்போது நம்முடைய 7 7 14 ஜென்ம பாவமும் போயிடும். அதனால் இந்த மரக்கன்றுகள் நடுறதுக்கு யாரெல்லாம் விருப்பப்பட்டாலும் சரி, தாராளமாக இதுக்கு உதவி செய்யலாம். அல்லது நீங்களே மரக்கன்றுகளை வாங்கி நடலாம். அந்த வேலைகளை நாங்கள் செஞ்சிருக்கோம். இதில் ஒரு 5-6 வகையான மரக்கன்றுகள், 50 வேப்பங்கன்று, 50 செங்கனி மரம், ஒரு 20 கொய்யா மரம், அதே மாதிரி வேங்கை மரம், தேக்கு மரம், கொய்யா மரம், இப்படி நிறைய மரங்கள் இன்றைக்கி கொண்டு வந்து இறக்கியிருக்கோம். எல்லாமே ஒரு 200 மரத்துக்கு மேலே. முன்னாடி கொஞ்சம் மரங்கள் நட்டிருக்கோம். இந்த மரங்கள்லாம் சேர்த்து நம்மளுடைய அந்த எல்லா இடத்துலையும் நட போகிறோம். எல்லா கோவில்களையும் நட்டு பராமரிக்க போகிறோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்க்கான வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் புண்ணியம். நீங்கள் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் பொருளாதார பிரச்சனை இருக்குது, அவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி மரக்கன்றுகள் நட்டோம் அப்படின்னா வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.